ரெண்டு பேருக்குள்ள என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவா தெரியாது ஆனா கவினுக்கு ஃபோன் பண்ணி சுஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோட ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் டுவெண்ட்டி செவன் என்ன நடந்துச்சு அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே இருக்கும் ஆறு முகமங்கலத்தைச் சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியை செல்வி சந்திரசேகர் தம்பதியினரின் மூத்த மகன் கவின் செல்வகணேஷ் மென்பொறியாளராக இருக்கும் இவர் வேறு சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணை காதலித்ததால் பெண்ணின் சகோதரர் சுர்ஜித் கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கவின் செல்வகணேஷை பட்டப்பகலில் வெட்டி கொலை செய்தார் இச்சம்பவம் தமிழகம் முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது சுர்ஜித்தின் பெற்றோர் சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி இருவரும் காவல் உதவி ஆய்வாளர்களாக இருக்கும் நிலையில் இவர்களுக்கும் கொலையில் தொடர்பிருப்பதாக கவினின் பெற்றோர்கள் போலீசில் புகார் அளித்தனர் அந்த புகாரின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கையில் அவர்கள் இருவரது பெயரும் சேர்க்கப்பட்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர் இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு சுதந்திரமான நியாயமான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணையை உறுதி செய்வதற்காக சிபிசிடிக்கு மாற்றுவதாக தமிழக அரசு ஜூலை முப்பதாம் தேதி அறிவித்தது அதைத் தொடர்ந்து இந்த வழக்கில் அதிரடி திருப்பமாக நேற்றிரவு சுர்ஜித்தின் தந்தை சரவதனை சிபிசேடி போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர் இதனிடையே கவின் காதலித்ததாக கூறப்படும் அந்த பெண்ணின் புகைப்படங்களை சோசியல் மீடியாவில் பதிவிட்டு பலரும் விமர்சித்து வந்தனர் இந்த விமர்சனங்கள் ஒரு கட்டத்தில் எல்லை மீறியும் சென்றது இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட அந்த பெண் நடந்தது என்ன என்பது பற்றி வீடியோ மூலமாக விளக்கமளித்துள்ளார் நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம் கொஞ்சம் செட்டிலாக டைம் தேவைப்பட்டுச்சு நே தேர்ட்டி தப்போ வந்துட்டு சுற்றித்தும் கவினும் பேசிட்டாங்க அப்போது அந்த டைமில் வந்துட்டு அப்பா கிட்டே சுற்றி சொல்லிட்டான் சு அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான் இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்லியிருந்தான் அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்டே அன்னைக்கு சொல்லலை அதுக்குள்ள நெக்ஸ்ட் அப்கமிங் மந்த்த்குள்ள இப்படி ஆயிடுச்சு ரெண்டு பேருக்குள்ள என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவா தெரியாது ஆனால் கமிங்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்கவாங்க ஏன் இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோட ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கறதே எனக்கு தெரியும் கண்டிப்பா அதுக்கப்புறமா வந்து டுவெண்ட்டி செவன் என்ன நடந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது நான் டுவெண்ட்டி எய்ட்டு ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன் அவங்க தாத்தாவுக்கு தலையில் சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சுருந்தேன் அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிவிட்டு ஸோ டேரெக்டாக அவங்க நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன் கூட்டிகிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான் பட் அவங்க அம்மாக்கிட்டே மட்டும் மட்டும்தானே பேசிகிட்டு இருந்தேன் பேசிகிட்டே அப்படியே கவின் வெளியே போயிட்டான் அங்கேருந்து கிளம்புறப்ப தான் அவங்க அம்மாவும் அம்மாவும் கிளம்புறப்பந்தான் கவிஞன் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம் நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன் அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க அவனுக்கு எடுக்கல அப்போ நானும் கால் பண்ணால் எடுக்கல நீங்கள் வேணா பசிக்கு சொன்னாங்க அவங்க அம்மா போங்க நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் அதுக்குள்ளே இப்படி ஸோ வந்துட்டு இது தேவை இல்லாமல் நிறைய இஷ்டத்துக்கு யாரும் வதந்திய கதப்ப வேண்டாம் உங்களுக்கு தோணது எல்லாத்தையும் பேசாதீங்க எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது அவங்களுக்கு தெரியாது இதை இதோட விட்டுருங்க விட்டுருங்க இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சுர்ஜித் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதோடு சுர்ஜித் மற்றும் அவரது பெற்றோர் மீது காவல்துறையினர் சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர் மூவரையும் கைது செய்தால் மட்டுமே கவினின் உடலை பெறுவோம் என்பதில் அவரது பெற்றோரும் உறவினரும் உறுதியாக உள்ளனர் நேற்று ஜூலை முப்பதாம் தேதி அமைச்சர்கள் கே என் நேரு அனிதா ராதாகிருஷ்ணன் கலெக்டர் இளம் பகவத் தென் மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா உள்ளிட்டோரும் கவினின் பெற்றோரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர் இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எதுவும் எட்டப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது